கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. பேக் ட்ராப் வந்து முழுக்க முழுக்க பிஜேபி தான் சொல்கிறாங்க.
யாருங்க?
ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சதுல.
Rajini சார் பாலிடிக்ஸ் இப்போ ரெண்டு பேர், Rajini சார் Kamal சார் வந்து ரொம்ப டைம் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் கட்சி தொடங்கி பொலிட்டிக்ஸ்க்கு வரட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு பேசிட்டு நம்மளுடைய டைம் மட்டும் தான் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு பேர் வராங்கன்னா நல்ல விஷயம் தான். அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், எல்லாரும் வரலாம். அதுல அரசியலுக்கு இவங்க தான் வரணும், அவங்க வரக்கூடாதுங்கிறது கிடையவே கிடையாது. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். Rajini சார் கமல் சார் வராங்க, ரொம்ப நல்லது, வரட்டும். ஆனா அந்த நேரம் வரும்போது, எலெக்ஷன் வரும்போது யார் எந்த தேர்தலில் நிக்கிறாங்க அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பேசுவோம்.
தமிழகத்தோட சிஸ்டத்தை தான் முதல்ல மாத்தணும்னு சொல்லி ரஜினிகாந்த் வந்து சொல்லியிருக்காரு. தமிழகத்தோட சிஸ்டம் வந்து சரியில்லையா மேடம்?
Rajini சார் சொல்லியிருக்கிறாருன்னா Rajini சார் கிட்ட கேளுங்க.
இல்ல, உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
உங்களுடைய கருத்து, உங்களோட கருத்து சொல்லுங்க.
நாங்க இப்ப இல்ல, Rajini சார் இன்னைக்கு சொல்லிக்கிறாங்க. நாங்க வந்து எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கோம் அதிமுகவோட சிஸ்டம் சரியில்லை, எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், புதுசு இல்லையே, பல ஆண்டுகளாக இதுதானே சொல்லிட்டு இருக்கோம் நாங்க.
தமிழ்நாடு சிஎம் தமிழ்நாடு சிஎம் வந்து கர்நாடகா சிஎம் வந்து காவிரி பிரச்சனைக்காக நேரம் கேட்டு தராமல் இருக்கிறதா துணை முதல்வர் சொல்லியிருக்காரு. ஏன் காவிரி பிரச்சனை வந்து கர்நாடகா அரசு ஏன் இந்த மாதிரி மெத்தனமாக தண்ணியை திறந்து விட மாட்டேங்குது? அதை வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு காங்கிரஸ் கேட்காதா?
ஸ்டேட் வைஸ் அவங்க தான் பேசணும், நாங்க பேச முடியாது.
இல்ல, கர்நாடகா சிஎம் டைம் தரலன்னு சொல்லி டெப்டி சிஎம் சொல்லியிருக்காரு.
இல்ல, டெபுட்டி சிஎம் சொல்லியிருக்காருன்னா டைம் தரலன்னா போய் கேட்கட்டும். இப்ப ராகுல் சார் வந்து கர்நாடகா ஃபுல்லா சுத்திட்டு இருந்தாரு, அதுக்கு சிஎம் அவர் கூட இருக்கணும். ஒரு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வந்து கர்நாடகால இருக்கும்போது முதலமைச்சர் அவர் கூட இருக்கணும், அங்க இருக்கணும், என்ன வேலை இருக்கு, எப்படி போயிட்டு இருக்குன்னு எல்லாமே பாத்துக்கணும். கேட்ட உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. இவர் கேட்ட உடனே எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துறாரா? இல்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இமீடியட் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்களா எல்லாருக்கும்?
தமிழ் தமிழ்நாடு காங்கிரஸ் கேட்காதா தண்ணி வேணும்ட்டு?
நாங்க கேட்டுட்டு தான் இருக்கோம். நாங்க எப்படி கேட்கிறோம்னா கேட்டுட்டு தான் இருக்கோம். இதே முல்லை பெரியார் பெரியார்ல இருந்து தண்ணி கேட்கல, ஏன் கேரளா பத்தி பேச மாட்டேங்கிறாங்க? அங்கேயே போய் பேசட்டுமே. காங்கிரஸ் இருக்கிறதுனால ஈஸியா பேசிடலாம், குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கும்.
கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி, பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் தண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லி பிஜேபி தலைவர்லாம் பேசிட்டு இருக்காங்க.
பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, கொடுத்தாங்களா? உங்க அக்கௌண்ட்ல வந்துச்சா? என் அக்கௌண்ட்ல சத்தியமா வரல.
இல்ல, அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்களா மத்திய மந்திரி பொன்
இல்லைங்க, அவர் வந்து நிறைய சொல்வாரு, யூட்டன் நிறைய பண்ணுவாங்க. யூட்டன் எப்படின்னா அதை அவங்க கிட்ட கத்துக்கணும். டிஜி ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷனால பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த அளவுக்கு தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு, அது எல்லாமே ஜிடிபி குரோத் பாதிக்கப்பட்டிருக்கு, அது எல்லாமே சொல்லும்போது அருண் ஜேட்லி அவர்கள் ஒரே வார்த்தை, technical error, Amit Shah technical error, அது ரெண்டு மட்டும் தானே சொல்லிட்டாங்க. அந்த டெக்னிக்கல் எரர்னா கொஞ்சம் மக்களுக்கு புரிய வைங்களேன். ஜிஎஸ்டி அவங்களுக்கே புரியல, முதல்ல அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு தெரிய வைக்கலாம்.
திமுகவும் காங்கிரஸும் கணவன் மனைவி போல செயல்படுறாங்கன்னு திருநாவுக்கரசர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ இருக்க சூழ்நிலை வந்து திமுக தான், காங்கிரஸ் கூட கூட்டணியில் தான் திமுக தான் வந்து முதலமைச்சராக வந்துகிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்ல பெரிய சாரி காமராஜருக்கு அப்புறம் அடுத்த தலைவர்கள் எதுவும் வர வாய்ப்பு இருக்கா?
இப்போதைக்கு எப்படி போயிட்டு இருக்கு அதை தான் பார்க்கணும். கூட்டணி நல்லா தான் போயிட்டு இருக்கு.
அஹ், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தான் ஒரு முதலமைச்சராக உருவாக்குறோம்னா அப்படியே இருக்கட்டும். அதுக்கு வந்து காங்கிரஸ்ல இருந்து ஒரு முதலமைச்சராக வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். நேரம் வரும்போது எல்லாத்துக்கும் நேரம் காலம் இருக்கு. நேரம் வரும்போது கண்டிப்பாக வரும்.
அதுக்கான சூழலை நீங்க மாற்றுவீங்களா? அதுக்கான இதை தேடுதலை
இது
காமராஜர் கடத்தாம
தேடிக்கிட்டு
நான் எது சொன்னாலும் அதுக்கு அடிப்படையில திமுக காங்கிரஸ் கூட்டணி பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நடுவுல ஒண்ணு போட்டுருவீங்க.
காங்கிரஸ்
நீங்களே மூக்கு காது கண்ணு எல்லாம் கொடுத்துட்டு ஒரு பொம்மை உருவாக்கிடுவீங்க. நான் அதுக்கு நான் எதுவுமே சொல்ல விரும்பல.
இல்ல.